Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது 12th lesson வந்து இம்பார்ட்டண்டான நேம் ரியாக்ஷன்ஸ் இது. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பென்சாயின் கண்டென்சேஷன் பார்க்க போகிறோம். பென்சாயின் குறுக்கம். ஸோ இதில் யார் எடுத்துப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா பென்சால்டிஹைடு C6H5 C double bond OH தானே பென்சால்டிஹைடு. ஸோ இதே மாதிரி மாலிகுல் பென்சால்டிஹைடு தான் இன்னொரு மாலிகுல் எடுத்துக்க போகிறேன். So C6H5 C double bond O H in presence of alkaline KCN. Alkaline KCN முன்னிலையில இந்த வினையை நிகழ்த்துறோம். இங்க என்ன ஆயிருதுன்னா இங்க இருக்கக்கூடிய H வந்து யாரோட வந்து ஜாயிண்ட் ஆக போகுது, இந்த ஓவோட வந்து ஜாயிண்ட் ஆக போகுது. ஓகேவா? ஸோ அப்போ டபுள் பாண்ட் அப்படிங்கிறது என்ன மாறிடும், சேர்க்கை வினையப்ப சிங்கிள் பாண்டா மாறிடுமா? அப்போ C6H5 C OH, இங்க H இருக்கு, C double bond O C6H5. ஓகேவா? C6H5 C, இதுல வந்து யாரும் ஜாயிண்ட் ஆயிட்டாங்க, H. அப்ப single bond OH and then இதை அப்படி இதோட வந்து அட்டாச் பண்ணி எழுதிடுறோம். இப்போ இதுக்கு நேம் கொடுக்கணும். இதோட பேர் தான் பென்சாயின். ஐயூபக் நேம் கொடுக்குறோம்னா லெஃப்ட்ல இருந்து நம்பர் கொடுக்குறோம். So 1 2 3 4. So second இதுல ஹைட்ராக்சி இருக்கு. ஸோ அப்போ 2 ஹைட்ராக்சி. ஃபர்ஸ்ட் இதுலயும் ஃபோர்த் இதுலயும் யார் இருக்காங்க, ஃபினைல் குரூப் இருக்காங்க. ஸோ அப்போ 1, 4 டைஃபினைல். அது போக 2 கார்பன் இருக்கு. So methane ethane, so ethanone. Ketone இருக்கனால ஓன்னு முடிக்கணுமா? ஸோ எத்தனோன். ஓகேவா? ஸோ பேர் என்னது, 2 ஹைட்ராக்சி 1, 4 டைஃபினைல் எத்தனோன். ஓகேவா? நெக்ஸ்ட் நேம் ரியாக்ஷன் அடுத்து பார்க்கலாம். அடுத்து பார்க்க போற ரியாக்ஷன் பெர்கின் ரியாக்ஷன், பெர்கின் வினை. இதுல யார் எடுத்துக்க போறோம்னா benzaldehyde C6H5 C double bond O H benzaldehyde acetic அமில நீரிலி, அசிட்டிக் அன்ஹைட்ரைடு. அசிட்டிக் அன்ஹைட்ரைடு அப்படிங்கிறது எப்படி உருவாயிருக்கும்னா இப்போ 2 மாலிகூல்ஸ் அசிட்டிக் ஆசிட் எடுத்துக்கணும். ஸோ எடுத்தோம்னா இதுல இருந்து வாட்டர் மாலிகூல் ரிமூவ் ஆகணும்.
OH H. So remove ஆயிட்டுனா இதுல இருந்து எப்படி கிடைச்சிருக்குன்னு பார்த்தோம்னா CH3 CO. இது ரெண்டுலயுமே காமனா தானே இருக்கு, ஒண்ணு போல இருக்கு. இந்த O வந்து ரெண்டுக்கும் பொதுவா இப்படி எழுதணும். ஸோ இதோட பேர் என்ன பேரு? அசிட்டிக் அன்ஹைட்ரைடுன்னு பேரு. ஓகேவா? ஸோ இந்த அசிட்டிக் அன்ஹைட்ரைடு தான் இதுல ரியாக்ட் ஆக போகுது இதோட சேர்ந்து. So CH3 C double bond O CH3 C double bond O O. ஓகேவா? இதோட பேர் என்ன பேரு? Acetic anhydride. இப்போ இங்க என்ன பண்றேன்னா அந்த H3ன்னு இருக்கிறதுல ஒரு H2O மட்டும் முன்னாடி போட்டுக்கிறேன். ஓகேவா? ஸோ போட்டுட்டு இன் பிரசன்ஸ் ஆஃப் யார் முன்னிலையில இந்த ரியாக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா சோடியம் அசிட்டேட் CH3CONA. இந்த ஆரோல போடுற ரியேஜன்லாம் கரெக்டா போடணும். இதுல யார் ரிமூவ் ஆக போறாங்க? மைனஸ் H2O. இது ரெண்டும் ரிமூவ் ஆயிரும். இங்க இருந்து O, இங்க இருந்து H2 remove ஆயிரும். அப்ப ரிமைனிங் இருக்கவங்கள அப்படியே ஜாயின் பண்ணி எழுதணும். ஓகேவா? அப்ப ரிமைனிங் யாரெல்லாம் இருக்காங்க? C6H5 CH double bond CH C double bond O, இங்க ஒரு O இருக்கு, C double bond O CH3. இப்போ இதை என்ன பண்ண போறேன்னா ஹைட்ராலிசிஸ் பண்ண போறேன். நீர் வந்து இதுல சேர்க்க போறேன். ஸோ வாட்டர்னா எப்படி பிரியும்? H plus OH மைனஸ்னு பிரியுமா? ஸோ இப்போ என்ன ஆயிரும்னா இந்த பாண்டு அப்படி கிளீவ் ஆகும், உடஞ்சு இந்த இடத்துல OH வந்துடும், இந்த இடத்துல H வந்து ஜாயிண்ட் ஆயிரும். அப்போ எனக்கு கிடைக்கிற ப்ராடக்டை பாருங்க, C6H5 CH double bond CH COOH plus CH3, ரெண்டு ஃப்ராக்மெண்டா உடஞ்சிரும் சொன்னா COOH. இங்க கிடைச்சிருக்க இந்த ப்ராடக்டோட பேரு சின்னமிக் ஆசிட், சின்னமிக் அமிலம். இதோட பேரு அசிட்டிக் ஆசிட், அசிட்டிக் அமிலம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பென்சால்டிஹைட் எடுத்துக்கோம், அசிட்டிக் அன்ஹைட்ரைட் போடுறோம். இதுல இருந்துட்டு என்ன பண்றேன், இந்த CH3ல இருந்து ஒரு H2 முன்னாடி இருக்க மாதிரி எடுத்து இந்த வாட்டர் மாலிகுலை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு என்ன பண்றேன், மத்ததை இப்படி ஜாயின் பண்ணி எழுதுறேன். நீர் மூலக்கூறு போடும்போது H plus OH minus அப்படியும், ஸோ ஒரு H இங்கிட்ட வந்துருது, OH இங்க வந்துருது. ஸோ மத்தெல்லாம் இப்படி ஜாயின் பண்ணி இதை மட்டும் இதோட ஜாயின் பண்ணி எழுதிட்டோம்னா என்னது, இதான் ப்ராடக்ட் சின்னமிக் ஆசிட். இதை எப்படியும் கேட்கலாம், how will you prepared cinnamic acid from benzaldehyde அப்படின்னு கேட்கலாம் இன்டைரக்டா, பெர்கின் ரியாக்ஷன் மட்டும் கேட்காம. ஓகேவா? இதுக்கு அடுத்து இதோட நேம் ரியாக்ஷன்ஸ், இந்த லெசன்ல உள்ள நேம் ரியாக்ஷன் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.